இலங்கையை சுற்றி ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் நடந்து ஷஹ்மி ஷஹீத் ஜனாதிபதியால் கௌரவிப்பு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
வெறும் நாற்பத்தைந்து நாட்களில் இலங்கையை சுற்றி ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் நடந்து தலைப்பு செய்திகளில் இடம் பிடித்து பேருவளையை சேர்ந்த ஷஹ்மி ஷஹீத் என்ற இளைஞன் கடந்த இருபத்தி எட்டாம் திகதி ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் கொழும்பிலுள்ள ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் வைத்து கௌரவிக்கப்பட்டார். ஷஹ்மி ஷஹீதின் குறிப்பிடத்தக்க பயணம் அவரது சொந்த ஊரான பேருவளையில் தொடங்கியது. தனது பயணம் முழுவதும் ஷஹ்மி ஷஹீத் தனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள சமூக ஊடகங்களை பயன்படுத்தி அதிகம் அறியப்படாத சுற்றுலா தலங்களை திறம்பட ஊக்குவித்தார் மற்றும் இலங்கையின் செழுமையான கலாசாரம் மற்றும் இயற்கை பாரம்பரியத்தின் மீது கவனத்தை ஈர்த்தார். அவரது முயற்சிகள் நாட்டின் அழகை உயர்த்தி காட்டுவது மட்டுமல்லாமல் அதன் சுற்றுலாத்துறைக்கு குறிப்பிடத்தக்க ஊக்கத்தையும் அளித்துள்ளது. கௌரவ ஜனாதிபதியின் சந்திப்பின் போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஷஹ்மி ஷஹீதின் அர்ப்பணிப்பு மற்றும் அவரது பயணத்தின் நேர்மறையான தாக்கத்திற்காக அவரை பாராட்டினார். இதன் போது விசேட நினைவு பரிசை வழங்கிய ஜனாதிபதி இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேலும் மேம்படுத்தும் நோக்கில் எதிர்கால முயற்சிகளில் ஷஹ்மி ஷஹீதை ஈடுபடுத்த விருப்பம் தெரிவித்தார். தனிப்பட்ட முயற்சிகள் தேசிய பெருமை மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு, குறிப்பாக சுற்றுலாத்துறையில் எவ்வாறு பங்களிக்க முடியும் என்பதற்கு ஷஹ்மி ஷஹீதின் சாதனை ஒரு எழுச்சியூட்டும் எடுத்துக்காட்டு என்றே கூறலாம்.
QATAR நாட்டில் பத்து வருடத்திற்கும் மேலாக அச்சுத்துறையில் அனுபவம் கொண்டவர்களால் உயர்தரத்திலான பிரிண்டிங் சேவையினை வழங்கி வருகின்றார்கள் அடோன் ஐடி நிறுவனத்தினர். Offset, digital, screen, large format போன்ற அத்தனை விதமான பிரிண்டிங் தேவைகளையும் தரமாகவும் விரைவாகவும் வழங்கி வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையையும் நன்மதிப்பையும் வென்ற ஒரே நிறுவனம் என்றால் அடோன் ஐடி பிரிண்டிங் பிரஸ். தொடர்புகளுக்கு.